குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இருநூற்றி எண்பத்தி எட்டு தொகுதிகளை கொண்ட மகாராஷ்டிரா சட்டசபைக்கு நவம்பர் இருபதில் தேர்தல் நடந்தது. நவம்பர் இருபத்தி மூன்றில் ஓட்டு எண்ணிக்கை நடந்தது. பெரும்பான்மைக்கு நூற்று நாற்பத்தி ஐந்து இடங்கள் தேவை. மாகயுதி எனப்படும் பாரதிய ஜனதா கூட்டணி இருநூற்று முப்பது தொகுதிகளை கைப்பற்றி வெற்றி பெற்றது. கூட்டணியில் பாரதிய ஜனதா நூற்று முப்பத்தி இரண்டு, ஷிண்டே சிவசேனா ஐம்பத்தி ஏழு, அஜித் பவாரின் கட்சி நாற்பத்தோரு இடங்களில் வென்றது. ஆனால் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு எதிராக போட்டியிட்ட மகா விகாஸ் அகாதி அணியில் காங்கிரஸ் பதினாறு, உத்தவ் தாக்கரே சிவசேனா இருபது, சரத்பவாரின் கட்சி பத்து இடங்கள் என கூட்டணியே மொத்தம் நாற்பத்தி ஆறு இடங்களில் மட்டுமே வென்றது. மகாராஷ்டிர சட்டசபையில் எதிர்க்கட்சித் தலைவரே இல்லாத சூழல் உருவாகியிருக்கிறது. மகாராஷ்டிரா அரசியலில் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளில் இதுபோன்ற மோசமான சூழல் ஏற்பட்டது கிடையாது. இருநூற்றி எண்பத்தி எட்டு உறுப்பினர்களை கொண்ட சட்டசபையில் இருபத்தி எட்டு எம் எல் ஏக்களை தன் வசம் வைத்திருக்கும் கட்சியே எதிர்க்கட்சி தலைவரை பரிந்துரைக்க முடியும். ஆனால் யாரும் இருபது இடங்களை கூட தாண்டவில்லை. இதுபோன்ற எதிர்க்கட்சித் தலைவர் இல்லாத சூழல் மகாராஷ்டிராவில் கடைசியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டுகளில் ஏற்பட்டது. மகாராஷ்டிராவில் ஐந்து மாதங்களுக்கு முன் நடந்த லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணி மொத்தமுள்ள நாற்பத்தி எட்டு இடங்களில் பதினேழில் மட்டுமே வென்றது. அப்படிப்பட்ட சறுக்கலை தாண்டி இப்போது மகாராஷ்டிராவில் வரலாற்று வெற்றி பெற்றது பாரதிய ஜனதா எழுச்சி பெறுவதை காட்டுகிறது. மகாராஷ்டிராவில் லோக்சபா தேர்தலுக்கு பின் பெண்களுக்கு மாதம் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் நிதியுதவி வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இரண்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் பெண்கள் இதன் மூலம் பலன் பெற்றனர். ஜூலை முதல் நவம்பர் வரை ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. சட்டசபை தேர்தலுக்கு பிறகு இந்த தொகையை மாதம் இரண்டாயிரத்து நூறாக உயர்த்தப்படும் என பாரதிய ஜனதா உறுதியளித்தது. மேலும் ஏழை குடும்பங்களுக்கு இலவச கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும் என பாரதிய ஜனதா அறிவித்த திட்டங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர காரணமாக அமைந்தது. லோக்சபா தேர்தலின் போது மராத்தா இடஒதுக்கீடு போராட்டம் பாரதிய ஜனதாவுக்கு பாதிப்பை உண்டாக்கியது. அது சட்டசபை தேர்தலிலும் தொடர்ந்தது. இருந்தாலும் மராத்தா சமூகத்தினரின் ஓட்டுகளை ஷிண்டே, அஜித் பவார் அணிகள் பிரித்தனர். பாரதிய ஜனதாவுக்கு ஓபிசி வாக்காளர்கள் முழு ஆதரவு அளித்திருப்பது தெரியவந்துள்ளது. இந்து வாக்காளர்களை ஒன்று திரட்டும் முழக்கத்தை பாரதிய ஜனதா பயன்படுத்தியது. ஒன்றிணைந்தால் பாதுகாப்பு என்ற பிரதமர் மோடியின் முழக்கம் பிரச்சாரத்தில் எதிரொலித்தது. மகாராஷ்டிர தேர்தல் வெற்றிக்கு விதர்பா பகுதியில் வெற்றி பெறுவது அவசியம். லோக்சபா தேர்தலில் இங்குள்ள பத்து தொகுதிகளில் பாரதிய ஜனதா மூன்றில் மட்டுமே வெற்றி பெற்றது. அதிலிருந்து மீண்டு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற எல்லா முயற்சிகளையும் பாரதிய ஜனதா மேற்கொண்டது. இறுதியாக மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதாவின் தேர்தல் வியூகம் சிறப்பாக செயல்பட்டது. எதிர்க்கட்சித் தலைவர்களை விட பாரதிய ஜனதா கூட்டணி தலைவர்கள் மாநிலம் முழுவதும் அதிக கூட்டங்களில் பங்கேற்றனர். பிரதமர் மோடி பத்து இடங்களிலும் அமித்ஷா பதினாறு இடங்களிலும் பேசினர். இது காங்கிரஸ் தலைவர்கள் ராகுல், மல்லிகார்ஜுன கார்கே பங்கேற்ற கூட்டங்களை விட அதிகமாகும்.
வாக்குப்பதிவு நாளில் ஓட்டு போடாதவர்களை பிற்பகலில் அணுகி ஓட்டு போட வைத்த பாரதிய ஜனதா தொண்டர்களின் செயல் உட்பட இன்னும் பல காரணங்கள் பாரதிய ஜனதா கூட்டணி இமாலய வெற்றி பெற உதவியுள்ளது.